கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு எந்நேரமும் செல்ஃபோனில் இன்ஸ்டாகிராமோ வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ யூடியூபோ இப்படி ஏதோ ஒன்று சமூக ஊடகங்களே உலகம் அப்படின்னு இருக்கக்கூடிய பல இளைய சமுதாயத்தினரும் அது ஒரு சூழ்ச்சி வலை அப்படிங்கிறத அறியாமலே சிக்கிக்கிறாங்க. இதே மாதிரி தான் திருப்பூர் பக்கத்தில் இன்ஸ்டாகிராமில் பழக்கமான இளைஞரோடு காதல் வயப்பட்ட 14 வயதான சிறுமி ஒருவர் ஆன்லைன் காதலனை நம்பியதின் விளைவாக அவருக்கு ஏற்பட்ட பயங்கரத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
நம்மை அறியாமல் நம்மையும் நம்முடைய ரகசியங்களையும் களவாடப்படும் ஒரு இடம்தான் இணைய உலகம். அதில் சிக்கிய யாருமே அவ்வளவு எளிதாக வெளியே வர முடியாது என்பதை விபரீதத்தில் சிக்கிய பிறகுதான் பலரும் உணர்கின்றனர். ஆனால் அதற்குள்ளாகவே நம்முடைய ரகசியமும் அந்தரங்களும் கடல் கடந்து தேசம் கடந்து சென்றிருக்கும் என்பதுதான் வேதனை. இதனால் நாம் சந்திக்கும் பிரச்சனைகள் ஏராளம். அப்படிதான் திண்டுக்கல் மாவட்டம் மணப்பாறையைச் சேர்ந்த அன்பு என்கின்ற புவனேஸ்வரன் திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையம் பகுதியில் தங்கி ஃபைனான்ஸ் தொழில் செய்து வந்துள்ளார். இதற்கிடையில் சமூக ஊடகமான இன்ஸ்டாகிராம் மூலம் திருப்பூரைச் சேர்ந்த 14 வயது சிறுமி ஒருவருடன் பழகி வற்புறுத்தி சிறுமியிடம் இருந்த அந்தரங்க புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அனுப்பச் சொல்லி அதனை தனது செல்போனில் எடுத்து வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அன்பு அவருடைய நண்பரான தமிழரசன் என்பவருடன் சேர்ந்து மது அருந்திய போது சிறுமியின் அந்தரங்க புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அனுப்பியுள்ளான். இதனையடுத்து அந்த புகைப்படம் வீடியோக்களை பெற்ற தமிழரசன் சிறுமியின் தந்தைக்கு அனுப்பி பணம் கேட்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் தந்தை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவிநாசி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இருந்தபோதும் கூட தன்னுடைய மகளின் அந்தரங்க புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை எடுத்து மிரட்டியதை தாங்கிக் கொள்ள முடியாத தந்தை சுந்தரராஜன் அவர்களை பழிவாங்க முடிவெடுத்துள்ளார். இதற்காக தமிழரசனின் நண்பனான செல்லதுரையிடம் நட்பு பாராட்டிய சுந்தர்ராஜன் தனது மகளின் வீடியோவை எப்படியாவது அன்புவின் செல்போனிலிருந்து எடுத்து அழிப்பதுடன் அன்புவை கொலை செய்ய உதவிடும்படி செல்லதுரையிடம் கேட்டுள்ளார்.
அவரும் அதற்கு ஒப்புக்கொள்ளவே சுந்தரராஜன், செல்லதுரை மற்றும் அன்பு ஆகிய மூவரும் சம்பவத்தன்று இரவு திருமுருகன் பூண்டி பகுதியில் உள்ள டாஸ்மாக் பாரில் மது அருந்தியுள்ளனர். பின்னர் பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளலாம் என கூறி திருப்பூர் காந்திநகர் அருகே உள்ள AVB லே அவுட்டில் உள்ள அங்கையர் செல்வன் என்பவரின் வீட்டிற்கு அன்புவை அழைத்து சென்றுள்ளனர். அப்போது அங்கு வீட்டில் பதுங்கியிருந்த சுமார் 8 பேர் கொண்ட கும்பல் அன்புவை துரத்தி துரத்தி சரமாரியாக கழுத்து, முகம், தலை, கை ஆகிய பகுதிகளில் வெட்டி சாய்த்துள்ளனர். இதில் அன்பு சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இதனையடுத்து இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த அனுப்பர்பாளையம் போலீசார் அன்புவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து கொலை வழக்கு பதிவு செய்து சிறுமியின் தந்தையான சுந்தர்ராஜனை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ளவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
13-14 வயசு குழந்தைங்க வந்து இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், மற்ற டேட்டிங் ஆப்பில் தங்களுடைய புகைப்படங்களை அனுப்பி ஒரு தவறான ரிலேஷன்ஷிப்குள்ளே போய் நிறைய மாட்டிக்கிறாங்க. இதுக்கு நிறைய நம்ம சொல்கிற குற்றச்சாட்டுகள் வந்து குழந்தைகள் மேலே மட்டும் நம்ம குற்றம் சாட்டிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கான அடிப்படை காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வீட்டில இருந்து தான் ஆரம்பிக்குது. சரியான கவனிப்பு இல்லை அந்த குழந்தைங்களுக்கு, சரியான இமோஷனல் சப்போர்ட். நாம எல்லாரும் இறை தேடுதலையும் பொருள் தேடுதலையும் ரொம்ப முனைப்பாக இருக்கிறோம். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அந்த தேவையான நேரத்தில் ஒரு எமோஷனல் சப்போர்ட்டு, அவங்க கோ டு நீட் வரும்போது நம்ம ஷோல்டர்ஸ் கொடுக்காம இருக்கிறதுனால அவங்க அந்த அன்பையும் அந்த ஒரு அரவணைப்பையும் வேற ஒரு ரிலேஷன்ஷிப் கிட்ட தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் முதல் படி இந்த தவறா போறதுக்கு காரணம். ஸோ தயவு செய்து நீங்க ஒரு பழகுறீங்கன்னா எவ்வளோ லிமிட்ல பழகுறீங்க, அது வந்து அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கரெக்டான பர்சனா. நிறைய பேர் யார்கிட்ட பேசுறோன்னே தெரியாது. இன்ஸ்டா மீடியால போடுற புகைப்படங்களுக்கும் அவங்களுக்கு வயதுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து அந்த மாதிரி போய் நீங்க ஏமாந்துட வேண்டாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க வந்து பயப்படாம அதை வெளியவும் சொல்ல கத்துக்கணும். தவறுகள் பண்ணிட்டாலும் வெளியே சொல்ல கத்துக்கணும். உடனே அதை சரி செஞ்சுக்கலாம் இனிஷியலாவே. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி ஏன் டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க, ஏன் வந்து வெளியே ரிலேஷன்ஷிப் தேடுறீங்கிற விஷயத்த வந்து உங்க பேரண்ட்ஸ் கிட்ட நீங்க உட்கார்ந்து பேசும்போது you will get the first solution. சரியான அரவணைப்பு இல்லை, சரியா அம்மா படிக்கலன்னு திட்டுறாங்க, இதுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச்சிட்டு இன்னைக்கு குழந்தைங்க வெளியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. பட் இதெல்லாம் very normal, day to day லைஃப்ல இதெல்லாம் வெரி நார்மல். இதுக்கெல்லாம் நம்ம வந்து எமோஷனலாக வெளியே ஒரு சப்போர்ட் தேடக்கூடாது, வீட்டில் தான் அதை சரி செஞ்சு தேடிக்கணுங்கிற குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் நாம பெற்றோர்களாகிய நம்மளுக்கு வந்து ரொம்ப நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இதை வந்து இந்த குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறது. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நிறைய குழந்தைங்களை வந்து நம்ம ப்ளேம் பண்ணுறோம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணமே நாம தான். நம்மளுடைய சரியான கவனிப்பு இல்லாதனால தான், சரியான ஒரு சப்போர்ட் நம்ம கொடுக்காதனால தான் அப்படிங்கிறத நாமளும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு பல பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகள் உலகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செல்ஃபோன்களை ஈஸியாக கொடுத்துட்றாங்க. ஆனால் உண்மையிலேயே குழந்தைக்கு பதிலாக இணையம்தான் உங்களுடைய குழந்தையை தனதாக்கிக்கிறது அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் தான் இது போன்ற சம்பவங்கள். இன்றைய காலகட்டத்தில் செல்ஃபோன்களை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நாம் பயன்படுத்தலாம். ஆனால் அதை கட்டுப்படுத்தவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய அறிவுரையாக இருக்குது. அதே நேரத்தில் செல்ஃபோன்களை பயன்படுத்தும் ஒவ்வொரு குழந்தையின் செயல்பாடுகளையும் கண்காணிக்கணும் அப்படிங்கிறது கூட ஒவ்வொரு பெற்றோரின் இன்றியமையாத கடமை அப்படிங்கிறதையும் நாம் கண்டிப்பாக மறக்கவே கூடாது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.